இன்றைக்கு நாங்கள் பீலபெல்லிருந்து சுக்காடு நோக்கி பயணித்து கொண்டிருக்கிறோம். மொத்தமாக நானூற்றி ஐம்பத்தேழு கிலோமீட்டர். இப்பொழுது இடைக்கு ஒரு இடைவெளி எடுத்து ஒரு பிளேன் ஓடி கொண்டிருக்கிறோம். பாருங்கோ, எல்லாரும் நிற்கணும், யார் போயினம் சாண வாரால் சாணண்ட தோடை பார்க்கறது வித்தியாசமாக இருக்குது. எங்கே பண்ணீங்க இந்த தோடு?
எல்லாம் பறிச்சு வச்சாச்சு. ஒன்றும் இல்லை எங்களுக்கு.
செடியில் பண்ணவா அந்த தோடு? பாருங்கோ, தோடுங்கிறது வித்தியாசமாக ரெண்டையும் தான் வித்தியாசமாக பார்க்குறோம் ஆளை.
செடியில அஞ்சு அஞ்சு தோடு ரெண்டு.
சரி, இப்பொழுது நாங்கள் சுக்காடு என்ற இடத்துல நிற்கிறோம். கேள்விப்பட்டு நாங்கள் சுக்காடு பற்றி. சுக்காடில் வீடுகள் அதுகள் கொஞ்சம் குறைவு தான் அப்படி தான் நினைக்கிறோம். என்னன்னு தெரியல சுக்காடை பற்றி. இப்போ திருப்பி பார்ப்போம் சுக்காடு எப்படி இருக்குன்னு. இவ்விடம் தான் சுக்காடு. பார்த்தீங்கன்னா நல்ல அழகான பிரதேசம். வீடுகளைத்தான் காண இல்லை. ஐயோன்னு சொன்னால் எழும்பி பார்க்க ஆக்கல்ல போல் அப்படித்தான் இடங்கள் தேசங்கள்.
ஆஸ்பத்திரியை கூட காணையில.
ஆசிரமத்திலேயே குடிக்கான இல்லை.
செட்டும் ஒரே மாதிரி இருக்குது. என்ன இந்த காலால வித்தியாசம்
அதான் கிணத்தை காண இல்லை வடியில் இந்த காமெடி மாதிரி இங்கே வீடுகளை காண இல்லை.
செட்டும் அப்படியே ஒரே கலரா இருக்குது, வித்தியாசம் தெரியும்.
பார்ப்போம், முள்ளுக்கு இறங்கி பார்ப்போம் என்ன
இதுதான் அந்த எடுத்தது.
நான் திரும்ப போகணுமோ, நேராக போகணுமோ?
இந்த இதில் பார்த்தோம்னா சின்ன சின்ன ஒற்றை ரோட்டோலம் இருக்குது. வயல்கரையால் போய் அந்த கிராமத்து வீடு இருக்கல்லே. இங்கே பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா அதில் வருது பாருங்கோ. நல்ல அழகிய பிரதேசம், ஆனால் வீடுகளைத்தான் காணும்.
ஸ்டுட்கார்ட் அதான் வந்துட்டு தலையங்க.
சுக்காடு அன்னைக்கு பாருங்கோ, நேருக்கு நேர் சோவா போட்டுடாக்கு சுக்காடு வந்துச்சு வரிச்சு அது விட்டு ரோடில்.
என்னோ
நல்ல மழையும் பெய்யுது.
மழை துமிக்கு பெரிசா பெய்ய
இப்பொழுது நாங்கள் மூன்று நாலு நாலு கிலோமீட்டரில் போய் சேர்ந்துடுவோம். ஓகே, சந்திப்போம். சாணம் என்ன பார்க்குறான்? ஏறத்தாழ ஒரு எத்தனை கிலோமீட்டர் நடந்திருப்போம் தாண்டி ஒரு லிடில் ஒன்று கிடக்குது.
முப்பது கிலோமீட்டர் தாண்டி தானே இருக்கிற கடை
பார்த்தோம்டா அதில் இங்கே ஒரு லிடில் கடை கிடக்குது. நான் வந்து கேம்பில் இருந்த வாழ்க்கைமே கிடக்கு இடங்களை பார்க்க. சுட்காட் ஏன் இங்கே விரும்பி இருக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியாது. சொல்லுங்க அதுக்குரிய காரணத்தை.
அமைதியான சூழல்.
இருக்கிறார்.
அமைதியான சூழ்நிலையில் இருக்கிறீங்களான்னு சொல்லுங்க. என்னால் பொடிகள் சேவையை பாருங்க.
இங்க எடுங்க, நீங்க எடுங்க.
குடிவீடு வந்து நாங்கள் பாருங்கோ. சாணம் எங்கே வந்து நிற்கிறோம்? சுக்காட் வந்துருக்கிறோம். இங்கே இது இங்கே பாருங்க, மீன் ரெண்டு கமரா கீழே வைக்கட்டா மேனண்டா கமரா வைக்கட்டா. அப்படித்தான் நாங்கள் கமரா வீடியோக்கள் நாங்கள் போடுறோம். இவ்வளோ கரைச்சல் இருந்து கமரா வீடியோக்கள்
இங்கே வாங்க எடுங்க.
யார் மூவ் ரெண்டு பேர் மாதிரி இருக்கிறாங்க.
நாற்பது வயது ஆள் மாதிரி இருக்கிற
அவன் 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 தான் மூப்பு.
அவராம்
இவனை வண்டி வச்சோன்னு
என்ன
இப்படி ஒரு அவமானம் தேவையா?
ஆ
அவன் உளுந்த போறான். அவன் நம்ம இரு இரு இரு.
ஆ செல்வியா எடுக்கிறோம். என்ன எல்லாம் உள்ள எடுக்கிறோம் போடுவோம்.
நிக்கிற எல்லாரும் கூப்பிடுங்க. நாங்கள் அதில்
ஹலோ இங்கே பாருங்க. ஓகே
கொடியோட தான் நிற்கும். கண்டபடி எடு.
கண்டபடி
ஐயோ ஓகே எல்லாரும் வீடியோவில் விழுந்தா சரி, வீடியோவில் விழுந்தா சரி எல்லாம்.
வீடியோ வீடியோ எடுத்தாச்சு. விழுங்க வீடியோவில் விழுந்தாச்சு.
அது அங்கேருந்து வீடியோ வாங்க
அங்கே அப்படியே திருப்பி அங்காளி மேடம்
பணம் தான் எல்லாம்
ஆ திரும்ப திரும்ப விழுத்தி விழுத்தி எடுக்கிறோம் நாங்களா?
கொண்டு விட்டுட்டு வாங்க.
வேற
பாவன்டா இதில் வச்சு கொண்டு போய் ஓட்டு போகிறோம். யார் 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 வாரீங்க?
யாரை பவுண்டோட போடுங்க நீங்கள்?
நீ இந்த கார் இருக்க.
நீ இந்த ரெண்டு சின்ன கதைகள் நல்லா சிரிக்கும்.
குழந்தைகள் என்ன செய்கிறீங்க ரெண்டும்?
<laughs>